உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருச்செந்தூரில் கடல் சீற்றம் காரணமாக தற்போது குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூரில் தற்போது கடல் சீற்றம் காணப்படுவதால் பக்தர்கள் கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடியில் கனமழை பெய்யக்கூடும் என்ற அறிவிப்பால் துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டானது ஏற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது திருச்செந்தூர் கடலில் சீற்றம் ஏற்பட்டுள்ளதால் பக்தர்கள் கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கரைகளில் நின்றபடியே புனித நீராடி கோவிலில் பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். திருச்செந்தூரில் கடல் சீற்றம் காரணமாக பக்தர்கள் கடலில் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் ஆனந்த் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் ஆனந்த், இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் அருண்யா. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரையில் கடலின் சீற்றம் அதிகமாக காணப்படுவதால் பக்தர்கள் ஆழமான பகுதிக்கு சென்று புனித நீராட வேண்டாம் என்று கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் கடலில் புனித நீராடி அதன் பின்னர் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்திய வானிலை ஆய்வு மையமானது கடலில் சீற்றம் அதிகம் காணப்படும் என்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதையடுத்து தூத்துக்குடி துறைமுகத்தில் 1ஆம் எண் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கடற்கரையில் தற்போது கடலின் சீற்றம் அதிகமாக காணப்படுகிறது. இதனால் பக்தர்கள் ஆழமான பகுதிக்கு சென்று நீராட வேண்டாம் என்று கோவில் நிர்வாகம் சார்பிலும் காவல்துறையினர் சார்பிலும் தடை விதித்துள்ளதுடன் கரையில் நின்று புனித நீராடும்படியும் அறிவுறுத்தியுள்ளனர். இதையடுத்து பக்தர்கள் தற்போது கரையில் நின்று புனித நீராடி வருகின்றனர்.
ஆனந்த், விவரங்களுக்கு நன்றி.